இதோ மாபெரும் இந்தி எதிர்ப்பு போரின் முதல் நாள் 1965 ஜனவரி 25ஆம் தேதி சங்கம் வைத்து தமிழ் வளர்த்த மதுரையிலே தமிழை காப்பதற்காக துவங்கியது மிகப்பெரிய ஒரு போராட்டம், இந்தி எதிர்ப்பு போராட்டம். ஏற்கனவே மதுரை தியாகராய கல்லூரியிலே மாணவர் தலைவர்கள் முடிவு செய்தபடி மிகப்பெரிய ஒரு போராட்டத்தை திட்டமிட்டபடி அவர்கள் நடத்துகிறார்கள். தியாகராஜர் கலைக்கல்லூரியிலிருந்து இந்திய அரக்கி என்று சொல்லக்கூடிய மிகப்பெரிய ஒரு பொம்மையை தயார் செய்து அதை ஊர்வலமாக ராஜாஜி பூங்கா உட்பட பல்வேறு வீதிகள் வழியாக கொண்டு செல்கிறார்கள். இந்த நேரத்தில் காளிமுத்துவும் காமராசரும் இந்த இரண்டு பேருமே அன்றைக்கு இருந்த மிகப்பெரிய மாணவர் இயக்க தலைவர்கள். பின்னாளிலே வேறு வேறு கட்சிகளிலே அவர்கள் இருந்தார்கள். நல்ல பேச்சாளர்கள். நா. காமராசு என்பவர் நல்ல ஒரு கவிஞராகவும் இருந்தார். இந்த இரண்டு பேருடைய தலைமையிலே தான் மதுரையிலே இந்த 25ஆம் தேதிக்கு முன்பாக உத்தரப்பிரதேச முதலமைச்சர் வந்திருந்த போது இந்திய ஆட்சி மொழியாக வேண்டும் என்று பேசிய கிருபாலானி என்று சொல்லக்கூடிய அந்த உத்தரப்பிரதேச முதலமைச்சர் வந்திருந்த போது அவருக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டத்தை இந்த மாணவர்கள் நடத்தினார்கள். அப்படிப்பட்ட மாணவர் தலைவர்கள் தலைமையிலே மாணவர்கள் ஆயிரக்கணக்கானோர் கூடியிருக்கிறார்கள். இதுதான் இப்போது இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட மாணவர்கள் இந்திய அறிக்கையை ஒரு பக்கம் கொண்டு வந்திருக்கிறார்கள் பொம்மையை, இன்னொரு பக்கம் காமராசுவும் காளிமுத்துவும் சேர்ந்து இந்த இந்தி புத்தகத்தை கொளுத்துகிறார்கள். குறிப்பாக அரசியலமைப்பு சட்டம் 17வது பிரிவை அவர்கள் எரிக்கிறார்கள். அதற்கு பிறகு அங்கிருந்து ஊர்வலமாக பல கிலோமீட்டர் நடந்து கொண்டே போகிறார்கள். செல்லும் இடமெல்லாம் ஒவ்வொரு கல்லூரியில் வாசலிலும் ஒவ்வொரு அந்த கூட்டு சந்திலும் கூட்டு சாலையிலும் பார்த்தோம்னா இந்திய அரக்கி பொம்மையை கொளுத்துகிறார்கள். அப்படி அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுதே ஆங்காங்கே இருக்கக்கூடிய அமெரிக்கன் கல்லூரி, மதுரை கல்லூரி, மருத்துவக் கல்லூரி, பொறியியல் கல்லூரி, பல் தொழில்நுட்ப கல்லூரி, எதை பாலிடெக்னிக்ஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, இந்த கல்லூரிகள் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் ஒன்றாக இணைந்து மிகப்பெரிய பல்லாயிரக்கணக்கானவர் கொண்ட ஊர்வலமாக அது மாறுகிறது. ஏறத்தாழ 10,000 முதல் 15,000 பேர் வரைக்கும் அந்த ஊர்வலத்திலே கலந்து கொண்டிருக்கலாம் என்று சொல்கிறார்கள். திரும்பிய பக்கெல்லாம் மதுரையின் நகரிலே திரும்பிய பக்கெல்லாம் மனித தலைகள், மாணவர்கள் படைகள். அப்போ ஏற்கனவே நம்ம சொன்னோம் இல்லையா நேற்றைய தினம் பார்க்கும் பொழுது, இப்படிப்பட்ட மாணவர் போராட்டத்தை ஒடுக்க வேண்டும் என்பதற்காக அன்றைக்கு மதுரையிலே இருந்த காமராஜருடைய படை தளபதியாக இருந்த வீரையா என்பவர் தலைமையில் ஒரு காளிகரெல்லாம் சேர்ந்து ஒரு கும்பல் வைத்திருக்கிறார்கள். அவர்கள் போட்ட திட்டம் இப்போது நடைமுறைக்கு வருகிறது. அந்த ஊர்வலத்திலே அவர்கள் சென்று கொண்டிருக்கும் பொழுது அவர்களுக்கு முன்பாக காங்கிரஸ் இளைஞர் படையை சேர்ந்தவர்கள், இளைஞர் அமைப்பை சேர்ந்தவர்கள், ரவுடிகள், பொறுக்கிகள் ஒரு ஜீப்பில் வேகமாக போய் முன்னாடி போகிறாங்க. அப்படி போகும்போது மாணவர்களை நோக்கி செருப்பு எடுத்து வீசுகிறார்கள், கேவலமாக பேசுகிறாங்க.
பதிலுக்கு மாணவர்களும் திட்டுகிறார்கள். இரண்டு பேருக்குமான ஒரு வாய்த்தகராறு நடக்கிறது. இந்த வாய்த்தகராறு என்ன நடக்குதுன்னு பார்த்தோன்னா, இந்த மாணவர்களில் ஒரு பிரிவினர் பக்கத்திலே இருந்த காங்கிரஸ் அலுவலகத்துக்கு போகிறாங்க. அப்போ அங்கே போகும்போது இரண்டு பேருமே மாறி மாறி முழக்கமிட்டுக் கொள்வது என்பது இருக்குது. அந்த நேரத்தில் காங்கிரஸ் அலுவலகத்திலிருந்து ஒரு நபர் இந்த விளக்குமாறு, இந்த துடைப்பம் இருக்குல்லையா, இந்த விளக்குமாறை எடுத்து மாணவர்கள் மீது வீசுகிறார். அது மட்டுமல்லாமல் காங்கிரஸ் அலுவலகத்தில் இருந்த ரவுடிகள், அந்த கட்சியை சேர்ந்தவர்கள், வேல், கம்பு, கட்டை இது மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து மாணவர்களை கடுமையாக தாக்குகிறார்கள். அவ்வாறு தாக்கிய பிறகு இந்த தாக்கியவர்களை கைது செய்ய வேண்டும் என்று மாணவர்கள் போராடுகிறார்கள். அப்படி போராடும் பொழுது இரண்டு பேர் பேச்சுக்கு கைது பண்ணி அடுத்த நாளே விடுதலை பண்ணிடுறாங்க. இதிலிருந்து அப்போது இருந்த அரசு எப்படி திட்டமிட்டு இந்திய எதிர்ப்பு போராளிகளை ஒழித்து கட்டுவதற்கான வேலையை ரவுடிகளோடு கூட்டு சேர்ந்து நடத்தியது என்பதை நாம் தெரிந்து கொள்ள முடியும். இப்போ ஆரம்பத்தில் இந்த மாணவர்களை இந்த ரவுடிகள் அடிக்கும்போது மிரண்டு ஓடுறாங்க. அதுக்கு பிறகு தான் என்ன நினச்சிட்டு ஓடுறாங்கன்னா, போலீஸ் தான் அடிக்கிறான்னு நினச்சிட்டு ஓடுறாங்க. ஓடும்பொழுது தான் என்ன தெரியுதுன்னா, அடிப்பது ரவுடிகள், காங்கிரஸ் ரவுடிகள் அப்படிங்கிற விஷயம் தெரியுது. இந்த உண்மை தெரிந்த பிறகு அங்கங்கே இருந்து ஓடிப்போன தப்பிப்போன பல்வேறு மாணவர்கள் எல்லாம் ஒன்றிணைகிறாங்க. அவர்களுக்கு அருகிலே இருந்த காங்கிரஸ் அலுவலகத்துக்குள்ளே ஏறுறாங்க. நாளை இந்தியை தேசிய மொழியாக ஆட்சி மொழியாக அறிவிச்சிருவாங்க. அதை கொண்டாடுவதற்காக குடியரசு தினம் என்ற பெயரிலே அதை கொண்டாடுவதற்காக மதுரையிலே இருந்த அந்த காங்கிரஸ் அலுவலகத்தின் முன்பு ஒரு மிகப்பெரிய விழா பந்தல் போடப்பட்டிருக்கிறது. எப்படி? தமிழ் மொழியை, தமிழ்நாட்டை, தமிழ் இனத்தை அழிப்பதற்காக நாளைக்கு நீங்கள் விழா கொண்டாடுவீங்க, அதற்கு நீங்கள் ஒரு பந்தல் போடுவீங்க, அதுக்கு எதிராக நாங்கள் போராட்டம் செய்தால் கருப்பு கொடி ஏற்றக்கூடாதுன்னு சொல்லுவீங்க. அப்போ கருப்பு கொடி ஏற்றக்கூடாது, மீறி ஏற்றுனா நாங்கள் என்ன வேணால் செய்வோம், நாங்கள் பார்த்துக்குவோம், பொதுமக்கள் கவனித்துக் கொள்வார்கள் என்று ஒரு முதலமைச்சர் ரவுடிகளை ஏவி விடுவார், போலீஸு தாக்குதல் நடத்தும், இதெல்லாம் நாங்கள் அப்படி வேடிக்கை பார்த்துட்டு இருக்கணுமா என்ற கோபமும் அந்த மாணவர்கள் மத்தியிலே பீறிட்டு எழுந்தது. போராட்டம் செய்த அந்த மாணவர்கள் அந்த விழா பந்தலை நொறுக்குகிறார்கள். எப்படி? என் தமிழை அழிப்பதற்காக, என் தமிழினத்தை, தமிழ் தேசியத்தை ஒழித்து கட்டுவதற்காக நீ பந்தல் போடுவாய், நான் வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க வேண்டுமா என்ற ஒரு நியாயமான கோபத்தின் வெளிப்பாடாக அந்த பந்தலை அவர்கள் அடித்து நொறுக்குகிறார்கள். அதற்கு தீ வைக்கிறார்கள். ஐயோ நெருப்பு பிடிச்சிருச்சு அப்படின்னு யாருக்கு ஃபோன் பண்ணுவாங்க? தீயணைப்புத்துறைக்கு. அப்படி தீயணைப்புத்துறை வரும்பொழுது தீயணைப்பு வாகனத்தை சுற்றி கொண்டு மாணவர்கள் இந்த பந்தல் முழுமையாக எரிக்கப்பட வேண்டும் என்று எரிக்க வைக்கிறார்கள். அந்த விழா பந்தல் எரிக்கப்படுகிறது. அந்த விழா பந்தல் எரிக்கப்பட்ட உடனே அதை அணைப்பதற்காக வந்த தீயணைப்பு வண்டியை சுற்றி கொண்டு மாணவர்கள் அதை எரிந்தே ஆக வேண்டும் என்பதற்காக அவர்கள் அந்த வண்டியை சுற்றி மறியல் செய்கிறார்கள். விரைவிலே அந்த பந்தல் எரிந்து போகிறது. இந்த சூழலிலே சில மாணவர்கள் பக்கத்து வீட்டின் வழியாக ஏறி அந்த காங்கிரஸ் அலுவலகத்துக்குள்ளே சென்று அங்கே பறந்து கொண்டிருந்த காங்கிரஸ் கொடியை கீழே இறக்கி அதற்கு பதிலாக கருப்பு கொடியை ஏற்றினார்கள். தோழர்களே, இது எப்படிப்பட்ட ஒரு உணர்வுபூர்வமான ஒரு வரலாற்று சம்பவம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. என் இனத்துக்கு, என் மொழிக்கும், என்னுடைய இந்த நாட்டின் உழைக்கும் மக்களுக்கும் நேர்ந்திருக்கக்கூடிய ஒரு அநியாயம் அக்கிரமத்தை என்னால் எப்படி வேடிக்கை பார்த்து கொண்டு சும்மா இருக்க முடியும் என்று உலகம் முழுக்கவே பலரும் போராடி இருக்கிறார்கள். ஆனால் அது நம்முடைய Tamilnadu டில் மதுரையிலே நடைபெற்றிருக்கிறது என்று நினைக்கும் பொழுது உண்மையாகவே நாம் தமிழன் என்பதிலே ஒரு வகையிலே பெருமிதம் கொள்ளத்தான் வேண்டும். கரணம் தப்பினால் மரணம். உள்ளே ரவுடிகளும் பொறுக்கிகளும் இருக்கிறார்கள். யோசிச்சு பாருங்க, ஒரு ஒட்டுமொத்த அரசே இந்திக்கு ஆதரவாக இருக்கிறது, இந்தி திணிப்புக்கு ஆதரவாக இருக்கிறது, தமிழையும் Tamilnadu டையும் தமிழ் மொழியையும் ஒழித்து கட்ட வேண்டும் என்று கங்கணம் கட்டி கொண்டிருக்கிறது. அப்போதும் இங்கே இருந்த காங்கிரஸ் பேரில், RSS பேரில், ஜனசங்கம் பேரில் இருந்த கருங்காலிகள் Tamilnadu மாணவர்களுக்கு எதிராகத்தான் செயல்பட்டார்கள். இருந்தாலும் மாணவர்கள் எப்படி போர்க்குணமாக செயல்பட்டார்கள் என்பது முக்கியம். இதற்கு பிறகு கோபம் அடங்காத மாணவர்கள் மதுரையில் இருக்கக்கூடிய எல்லா தெருக்கள் வழியாகவும் அவர்கள் ஊர்வலம் செல்கிறார்கள். எங்கெங்கெல்லாம் இந்தி மொழியிலே எழுதப்பட்டிருக்கிறதோ அந்த பெயர் பலகைகளை அடித்து நொறுக்குகிறார்கள் அல்லது தார்பூசி அழிக்கிறார்கள். இந்த இந்தி தான் நம்முடைய தமிழை ஒழிக்க வந்திருக்கிறதா என்று அவர்கள் ஒழித்து கட்டுகிறார்கள். எங்கெங்கெல்லாம் இந்தி இருக்குதோ எல்லாத்தையும் அடித்து நொறுக்கிறாங்க. இந்த நேரத்தில் ஒரு காங்கிரஸை சேர்ந்த எம்பி வராரு, அவரை போய் மறியல் பண்ணுறாங்க. இதற்கு எதிராக Tamilnadu டிலே முதன்முறையாக போலீஸ் மதுரையில் 36 கண்ணீர் புகை குண்டுகளை வீசுகின்றார்கள். 36 கண்ணீர் புகை குண்டுகளை வீசுகிறார்கள். ஏறத்தாழ ஒரு மணி நேரம் போலீஸு கடும் அடக்குமுறையை செலுத்தி தான் மாணவர்களை கலைக்க முடிந்தது. அங்கிருந்து போகிற மாணவர்கள் அப்படி கம்முன்னு போயிடுவாங்களா? போக மாட்டாங்க. அங்கிருந்து போகும்போது இருக்கக்கூடிய எல்லா அஞ்சலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பலகையையும் இந்தி எழுதியிருந்தால் அடித்து உரைக்கிறதா உங்களுக்கு வேலை, வேறு வேலை கிடையாது. இந்த நேரத்தில் இது நடந்துட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் காங்கிரஸ் ரவுடிகள் யார் யார் பேண்ட்டு போட்டிருக்கானோ அவனெல்லாம் பிடிச்சி பிடிச்சி அடிக்கிறாங்க. ஏன்னா பேண்ட்டு யார் போட்டிருப்பாங்க? மாணவர்கள் போட்டிருப்பாங்க. இப்படி பேண்ட்டு போட்டிருந்தவர்களெல்லாம் மாணவர்களை அடிக்கிறார்கள். இந்த நிலையிலே மதுரையிலேயே இந்த காவல் சட்டம் 30வது பிரிவின்படி கூட்டம் கூட தடை விதிக்கப்படுகிறது. ஒரு உண்மையை சொல்லப்போனால் அதற்கு முன்றைய தினம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த போஸ்ட் ஒன்று விட்டாங்க 24ஆம் தேதி, அந்த சுவரொட்டி ஒட்டினார்கள் அல்லவா, அந்த மாணவர்களை தாக்கி அரிவாளால் காங்கிரசுக்காரர்களை வெட்டினார்கள். அந்த ரத்தத்தின் துளிதான் அடுத்த நாள் என்ன பதில் என்று தெரிந்தது. மதுரையிலே மிகப்பெரிய போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருந்தது. சென்னையிலே என்ன நடந்தது? அங்கே நேப்பியர் பூங்காவிலிருந்து மாணவர்கள் ஊர்வலமாக வந்து சேர்கிறார்கள். பச்சையப்பன் கல்லூரியை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, அந்த நேரத்தில் காலையில் இசை போட்டாங்க அப்படின்னா, எப்படி ஒரு மியூசிக் போட்டாங்க அப்படின்னா, இசைத்தட்டு பாட்டு போட்டாங்கன்னா என்ன அர்த்தம்? கல்லூரிக்கு நிறுத்தம், ஸ்ட்ரைக்னு அர்த்தம். அப்படி அதை தெரிவிக்கும் விதமாக காலையிலே பாடல் இசைக்கப்பட்டது. இதோ தொடங்கிவிட்டது பச்சையப்பன் கல்லூரியிலே மிகப்பெரிய போராட்டம். 25ஆம் தேதி அந்த போராட்டத்துக்கான, இந்த போருக்கான அழைப்பு மணி விடுப்பதைப் போல மொழிப்போருக்கான அழைப்பு மணியை சென்னை பச்சையப்பன் கல்லூரியிலே அந்த மாணவர்கள் ஒரு இசைத்தட்டின் வாயிலாக இசைத்தார்கள். 30 அடி உயர மிகப்பெரிய ஒரு கொடும்பாவி, இந்தி அரக்கி என்று எழுதப்பட்ட மிகப்பெரிய கொடும்பாவியை இழுத்து கொண்டு 30 அடினா எவ்வளவு தூரம் பாருங்க. அதை உருவாக்கிய மாணவர்களுடைய உணர்வை பாருங்கள். அப்ப அந்த அந்த கொடும்பாவியை இழுத்து கொண்டு வருகிறார்கள். போலீஸு அதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. ஆகவே வேறு வழியின்றி கல்லூரிக்குள்ளே இருந்தே அந்த கொடும்பாவியை கொளுத்துக்கிறார்கள். தீயணைப்பு வண்டி வருது, அதை மறிக்கிறாங்க. தீயணைப்பு வண்டி என்ன செய்யுது? அங்க இருக்கிற மாணவர்கள் மீது தண்ணீரை பீச்சி அடிக்குது. அதற்கு பிறகு அங்கே இருந்த அந்த கொடும்பாவி முழுவதும் எரிந்த பிறகுதான் மாணவர்கள் புறப்பட்டு செல்கிறார்கள். இதோ அவர்கள் இங்கே அன்றைக்கு மவுண்ட் ரோடு, இன்றைக்கு இருக்கக்கூடிய இந்த அண்ணா சாலை வழியாகத்தான் தியாகராய கல்லூரி மாணவர்கள், சட்டக்கல்லூரி மாணவர்கள், கலைக்கல்லூரி மாணவர்கள், நந்தனம் கலைக்கல்லூரி மாணவர்கள், லயோலா கல்லூரி மாணவர்கள், பச்சையப்பன் மாணவர்கள் என்று மிகப்பெரிய மாணவர் பட்டாளம் படை, அப்படி மிகப்பெரிய 10,000 20,000 பேருக்கு மேற்பட்டவர்கள் அப்படியே ஊர்வலமாக செல்கிறார்கள், ஒரு பேரணியாக செல்கிறார்கள். ஆத்திரமும் கோபமும் கொப்பளித்துக் கொண்டிருக்கிறது. இந்த தமிழை காப்பாற்ற வேண்டும். இந்த Tamilnadu அரசு யாருக்காக செயல்படுகிறது? நமக்காக இல்லை. இந்தியை கட்டாயம் அவர்கள் திணிப்பார்கள். தமிழை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு நம்முடையது என்று உணர்வுபூர்வமாகவும் அறிவுபூர்வமாகவும் யோசித்த அந்த பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் எங்கே செல்வது? இதோ நாம் கோட்டைக்கு செல்வோம், முதலமைச்சரை கேட்போம், பதில் சொல்லிவிட்டு தான் முதலமைச்சர் செல்ல வேண்டும் என்று அவர்கள் கோட்டைக்கு செல்கிறார்கள். அவ்வாறு கோட்டைக்கு செல்கிறார்கள். கோட்டைக்கு செல்லும் வழியிலெல்லாம் போலீசுக்கும் மாணவர்களுக்கும் இடையான மிகப்பெரிய மோதல். பல இடங்கள்ல அவர்கள் லத்திச்சார்ஜ் தடியடி தாக்குறார்கள். இதெல்லாம் வாங்கி கொண்டு பல மாணவர்கள் பாதிக்கப்படுகிறார்கள். இருந்தாலும் சரி, நம்முடைய இலக்கை நிறைவேற்றாமல் இருக்கக்கூடாது என்பதற்காக அவர்கள் கோட்டையை நோக்கி மிகப்பெரிய பயணம் செல்கிறார்கள். ஆனால் முதலமைச்சர் மாணவர்களை சந்திக்க விருப்பமில்லை என்று சொல்கிறார்.
சுமார் 10-12 மாணவர்கள் மட்டுமே ஒரு குழுவாக தொழில்துறை அமைச்சர் வெங்கட்ராமனை போய் சந்திக்கிறார்கள். ஆனால் முதலமைச்சரோ தன்னுடைய வீட்டிலே தன்னுடைய அறையிலே இருந்து கொண்டு மாணவர்களை சந்திக்க முடியாது என்று சொல்கிறார். கொளுத்தும் வெயிலிலே காலையில் போகிறாங்க மாணவர்கள், ஒரு 11-12 மணிக்கு போகிறாங்க. 4:30-5 மணி வரைக்கும் அந்த மாணவர்கள் வெயிலிலே கோட்டை வாசலிலே பல்லாயிரக்கணக்கானவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்ல போனால் அந்த மாணவர்களுக்கு எப்படி சாப்பிட்ருப்பாங்க, என்ன தண்ணி குடிச்சிருப்பாங்க? ஒரு தியாகமான ஒரு போராட்டம், அர்ப்பணிப்பு மிக்க போராட்டம் என்பது எப்படி இருந்திருக்கிறது என்பது நாம் அங்கே தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அந்த மாணவர்கள் என்ன முடிவுக்கு வராங்க? முதலமைச்சரை பார்க்காம நாங்கள் இனிமேல் காலேஜுக்கு போக மாட்டோம், கல்லூரிக்கு செல்ல மாட்டோம் என்ற முடிவிலே அவர்கள் இருக்கிறார்கள். அப்போ மாணவர் தலைவர்கள் அங்கே பல்லாயிரக்கணக்கான மக்கள் மத்தியிலே எதை கூறுகிறார்கள் என்று சொல்ல போனால், முதலமைச்சர் எங்களை சந்திக்காதவரை நாங்கள் கல்லூரிக்கு திரும்ப போவதில்லை. உடனே இன்று இவர்கள் அறிவிப்புக்கு பிறகு மாணவர்கள் அந்த ஊர்வலத்திலே இருந்து கலைந்து செல்கிறார்கள். கலைந்து சென்ற பிறகு சென்னை மெரினா கடற்கரையிலேயே மிகப்பெரிய ஒரு மாநாடு, ஒரு பொதுக்கூட்டம். அந்த பொதுக்கூட்டத்திலே ஆயிரக்கணக்கான மக்களும் கலந்து கொண்டார்கள். எப்படி ஒரு கல்லூரி மாணவர்கள் தொடங்கி வைத்த போராட்டம், அந்த போராட்டத்தின் நியாயத்தை உணர்ந்த Tamilnadu மக்கள் ஆயிரக்கணக்கான அளவிலே அந்த பொதுக்கூட்டத்திலே திரண்டிருக்கிறார்கள். அன்றைக்கு கல்லூரி மாணவர் சங்க தலைவர்களாக இருந்த ரவிச்சந்திரன், நாவலவன், சீனிவாசன், துரைப்பாண்டியன் உள்ளிட்டோர் பலரும் அங்கே இந்தி புத்தகத்தை எரிக்கிறார்கள். அங்கே மிகப்பெரிய ஒரு மாநாட்டிலே பொதுக்கூட்டத்திலே அனைவரும் உரையாற்றுகிறார்கள். இந்தி அரக்கியை ஒழித்து கட்ட வேண்டும், தாய் தமிழை காப்பாற்ற வேண்டும் என்கிறார்கள். இந்த சூழலில் கோவையிலே சுமார் 6000 முதல் 7000 வரை இருக்கக்கூடிய மாணவர்கள் மிகப்பெரிய ஊர்வலம் நடத்துகிறார்கள். இந்தி அரக்கி என்ற மிகப்பெரிய அளவிலே செய்யப்பட்ட ஒரு கொடும்பாவியை இழுத்து கொண்டு செல்கிறார்கள். கோவையிலே இருக்கக்கூடிய எல்லா சாலைகளின் வழியாகவும் இழுத்து கொண்டு செல்கிறார்கள். அந்த ஊர்வலத்தில் விவசாய கல்லூரி மாணவர்கள் ஒரு நாயை இழுத்து கொண்டு வருகிறார்கள். அந்த நாய் கழுத்தில் இந்தி பேய் என்று போட்டிருக்கிறார்கள். இப்போ மாணவர்கள் தங்களுடைய எல்லா எதிர்ப்புகளையும் பல்வேறு வடிவங்கள் எடுத்து காட்டுறாங்க. குறிப்பாக இரவு 8 மணிக்கு மதுரையிலே இந்த காங்கிரஸ் காலிகள், ரவுடிகள் மாணவர்களை தாக்கிவிட்டார்கள் என்ற சம்பவம் கேள்விப்பட்ட உடனேயே சுமார் 500க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கோவையிலே மிகப்பெரிய போராட்டம் நடத்துகிறார்கள். அங்கே முதன்முறையாக ஒரு குரல் ஒலிக்கிறது, பக்தவச்சலம் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக வேண்டும் என்ற முதல் குரல் ஒலிக்கிறது. இந்த போராட்டத்திலே முதன்முறையாக முதலமைச்சர் பதவியிலிருந்து பக்தவச்சலம் விலக வேண்டும் என்று சொல்வது அதுதான் முதன்முறை. இதை போலவே திருச்சியிலே பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் போராட்டம், நேஷனல் கல்லூரி, செயின்ட் ஜோசப் கல்லூரி, முகமது ஜமால் கல்லூரி, மிகப்பெரிய போராட்டம். மாணவிகள் நூற்றுக்கணக்கான பேர் இந்த போராட்டத்தில் கலந்து கொள்கிறார்கள். இதை போலவே விருதுநகரிலே மாணவர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை காங்கிரஸ் கட்சியினர் வழிமறித்து தாக்குகிறார்கள். வேலூரிலே சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்திலே திரும்பும் பக்கமெல்லாம் Tamilnadu முழுக்க ஜனவரி 25ஆம் தேதி திமுக துக்க நாளாக கடைபிடிக்க வேண்டாம், கருப்பு கொடி ஏற்ற வேண்டாம் என்று அண்ணா கூறிய பிறகும் கூட இதை தமிழ்நாட்டு மக்களும் தமிழ்நாட்டு குறிப்பாக தமிழ்நாட்டு கல்லூரி மாணவர்கள் ஒரு வீரம் செறிந்த இந்த மொழிப்போரின் முதல் நாளை வெற்றிகரமாக நடத்தி காட்டினார்கள் என்பது நிரூபிக்கப்பட்டது.